சக்கேயூஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதன் இருந்தான். அவன் வரி வசூலிப்பவர்களின் தலைவனாக இருந்தான். அவன் மிகவும் குள்ளமான ஒரு மனிதனாக இருந்தான். அவன் இயேசுவை தேடிக்கொண்டிருந்தான். அவரை பார்க்க வேண்டும் என்று விரும்பினான். ஒரு நாள் இயேசு அவன் இருக்கும் இடம் பக்கமாக வருகிறார் என்று கேள்விப்பட்டான். அப்பொழுது அவர் வரும் வழியில் இருந்த ஒரு மரத்தின் மேல் ஏறி அவன் அமர்ந்தான். இயேசு அந்த வழியாக வந்தார். அவன் அமர்ந்திருந்த மரத்தின் கீழ் நின்று அவர் அவனை அழைத்தார். சக்கேயூஸ், கீழே இறங்கி வா, நான் இன்று உன் வீட்டுக்கு வரப்போகிறேன் என்று சொன்னார். அப்பொழுது சக்கேயூஸ் உடனடியாக மரத்தை விட்டு கீழே இறங்கினான். இயேசு அவனோடு கூட அவன் வீட்டுக்கு சென்றார். இயேசு அவனோடு கூட அவன் வீட்டுக்கு சென்றவுடன் அவன் இயேசுவிடம் சொன்னான், ஆண்டவரே, என்னுடைய சொத்தில் பாதியை நான் ஏழைகளுக்கு கொடுத்து விடுகிறேன். யாரிடமாவது வரி அதிகமாக வசூலித்திருந்தால் அவர்களுக்கு அதற்கு பதிலாக 4 மடங்கு நான் திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று சொன்னான். இதை கேட்ட இயேசு சொன்னார், இன்றைக்கு இந்த வீட்டுக்கு காப்பாற்றுதல் வந்திருக்கிறது. சகேயுவும் அப்ரஹாமுடைய மகன் அல்லவா என்று சொன்னார். ஸோ காப்பாற்றுதல் அன்றைக்கு சக்கேயுவினுடைய வீட்டிற்கு வந்தது. சகேயுவுக்கு இயேசு காப்பாற்றுதலை அருளினார். சகேயு காப்பாற்றப்பட்டான். பண ஆசையிலிருந்து அவன் காப்பாற்றப்பட்டான். அவன் தவறு செய்வதிலிருந்து மனம் திரும்பினான். அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் அதே இயேசு கிறிஸ்து உங்களை காப்பாற்றுவதற்கு வல்லவராக இருக்கிறார். உங்களுக்கு வாழ்வதற்கு பணம் தேவை. ஆனால் பண ஆசை இருக்கக்கூடாது. பண ஆசையை நீங்கள் விட்டுவிட வேண்டுமேயானால் இயேசு உங்களுடைய காப்பாற்றுபவராக உங்கள் வீட்டுக்கு வர வேண்டும், உங்கள் இருதயத்துக்குள் வர வேண்டும். இயேசு காப்பாற்றுபவராக உங்கள் இருதயத்துக்குள் வருவதற்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். ஆண்டவர் இயேசுவே என்று நீங்கள் கூப்பிடுங்கள். அப்பொழுது இயேசு உங்கள் இருதயத்துக்குள் வருவார். இருதயத்தில் இருக்கக்கூடிய பண ஆசை எடுத்து போடுவார். நீங்கள் பண ஆசையிலிருந்து காப்பாற்றப்படுவீர்கள். உங்களுடைய குற்றங்குறைகள் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து மன்னிப்பார்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஹல்லேலூயா.